Vijay டிவியில் மிகவும் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் bigg boss நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியின் 8வது சீசன் தற்பொழுது ஒளிபரப்பாக்கி கொண்டிருக்கும் நிலையில இந்த சீசனை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குகிறார். கமலஹாசன் அளவுக்கு பார்வையாளர்கள் யாரும் குறை சொல்லாத வகையில் இந்த நிகழ்ச்சியை அவர் சிறப்பாக தொகுத்து வழங்கி வருகிறார். மொத்தம் 24 போட்டியாளர்களுடன் தொடங்கிய இந்த நிகழ்ச்சி தற்பொழுது 8 போட்டியாளர்களுடன் இறுதிக்கட்டத்தை நகர்ந்து கொண்டிருக்கிறது. டிக்கெட் டு ஃபினாலோ டாஸ்கில் வெற்றி பெற்ற போட்டியாளர் ரயான் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் bigg boss வீட்டிலிருந்து போட்டியாளர் raanav மற்றும் manjari ஆகியோர் எலிமினேஷன் செய்யப்பட்டனர். இதில் போட்டியாளராக கலந்து கொண்டு ரசிகர்கள் மத்தியில் பேராதரவை பெற்றவர்தான் raanav. Bigg Boss வீட்டில் முடிந்த அளவிற்கு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திய இவருக்கு மக்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்தனர். இந்தபடியான நிலையில தான் raanav வெளியேற்றப்பட்டது ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. Bigg Boss வீட்டிலிருந்து வெளியேறிய பிறகும் அவருக்கு ரசிகர்கள் பலரும் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில raanav ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில், நான் இப்படி ஒரு அன்பை எதிர்பார்க்கவே இல்லை. Bigg Boss வீட்டிலிருந்து வெளியே வரும்போது யார் என்ன சொன்னாலும் அதை அமைதியாக எடுத்துக்கொள்வோம் என்ற எண்ணத்தில் தான் நான் வெளியில் வந்தேன். ஆனால் இங்கு வந்து பார்த்த பிறகுதான் தெரிகிறது எல்லோரும் என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று. தொடர்ந்து போனில் எனக்கு மெசேஜ் வந்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு பதில் சொல்வது, நன்றி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய பலமே நீங்க தான். என்னை அந்த அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டீங்க. உங்கள் எல்லோரையும் கண்டிப்பாக நான் நேரில் சந்தித்து பேசணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆதரவு தெரிவித்த அனைவருக்குமே நன்றி என்று கூறி raanav வெளியிட்ட வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.